ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் நம்மகிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரே விஷயந்தான். அதாவது கோட் படத்தில் வந்து விஜயகாந்த் சார் அவர்களை வந்து ஏஐ விஷுவல்ஸ் மூலமாக கொண்டு வராங்க, அது உண்மையா பொய்யா அப்படின்னு வந்து தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக டைரக்டர் சார் அவர்களே வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காரு, என்னென்னலாம் சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா விஜயகாந்த் சார் இருக்காரா இல்லையா அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது விஜயகாந்த் சார் அவர்கள் வந்து ஏஐ விஷுவல்ஸ் முறையில் வந்து அவரை நடிக்க வைக்கிறாங்க கோட் படத்தில் அப்படின்ற மாதிரி ஒரு சில நியூஸ்லாம் வந்து பரவிட்டு இருந்துச்சு. அப்பயே வந்து ஃபேன்ஸ் கேட்டாங்க, அது உண்மையா பொய்யா அப்படின்னு. இப்போ ட்ரெய்லரும் வந்துருச்சு, ட்ரெய்லர்லேயே அந்த மாதிரி விஷயங்கள் காட்டலை அப்படின்னு உடனே ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து கேட்ட ஒரு விஷயம் அப்படின்றது விஜயகாந்த் சார் வந்து ஏஐ விஷுவல்ஸ் முறையில் இருக்காரா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது விஜயகாந்த் சாரை வந்து அந்த ஏஐ விஷுவல் முறையில் கொண்டு வரணும் அப்படின்னா எங்கிட்ட கேட்காம நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு விஜயகாந்த் சாரோட ஒய்ஃப் பிரேமலதா விஜயகாந்த் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா படத்தோட டைரக்டரு எல்லாம் பேசி செஞ்சு கிட்டத்தட்ட வந்து அந்த விஷயத்தை வந்து உறுதி பண்ணிவிட்டு அந்த ஒரு ஏஐ விஷுவல் முறையில் அவரை வந்து நடிக்க வச்சுருக்காங்க அப்படின்றது உறுதியாயிருக்குங்க. இப்போ தாங்க நேற்று வெங்கட் பிரபு சார் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது இவங்க வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கேட்ட ஒரு விஷயம், ஏஐ விஷுவல் முறையில் விஜயகாந்த் சார் நடிச்சிருக்காரா இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு பிரேமலதா விஜயகாந்த் மேடம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன விஷயம் சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து அவரை வந்து நடிக்க வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணுற விதமாக அதான் அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, இதுக்கு மேலே என்ன, அதான் அதான் ஆமாம் இருக்க இருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு டேரக்டரு. ஏஐ விஷுவல் முறையில் விஜயகாந்த் சார் அவர்கள் வந்து இந்த ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்னு தகவல்லாம் வந்திருக்குங்க. விஜயகாந்த் சாரோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த ஒரு படத்தில் அவரை பா பார்க்குறதுக்காக கண்டிப்பாக போவாங்க. அவர் இருக்கார் அப்படின்றத வந்து டைரக்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்ப்போம் அந்த விஷுவல்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ALL iN OnE channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.